பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மலையடிவாரம் எழுந்தருளிய ஸ்ரீமத் தோத சுவாமிகள் கோயிலில் தான் இருக்கோம். இது வந்து திண்டுக்கல் மக்களுக்கு வந்து ஒரு வரப்பிரசாதம் தான் சொல்லணும். கோயிலுக்குள்ள நுழையிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா அன்னதானம் வந்து மதியான டயத்தில் எப்பயுமே ஐயாவுடைய திருக்கோயில் நந்தி இருக்காங்க, ஐயாவுடைய சீடர் இருக்கார். மதியானம் 12:45 இருந்து பார்த்தீங்கன்னா அன்னதானம் டெய்லி அன்னதானம் ரெடி ஆகிட்டுருக்கு. அதனால் திண்டுக்கல் மக்களில் வெளியூர்லேருந்து வந்தாலும் அழகாக வந்து 12:45லேருந்து ஏறத்தாழ 3 மணி வரைக்கும் அன்னதானம் நடக்கிறது. அற்புதமான நிகழ்வு. நான் கூட யோசிச்சு பார்ப்பேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா கடைசி காலத்தில் ஒன்றுமே இல்லைங்கும்போது ஐயாவுடைய சாப்பாடு நம்மளுக்கு வந்து நிரந்தரமாக இருக்குன்னு கேள்விப்படுறது வந்து பெரிய அருமையான விஷயம். நீங்களும் வந்து ஐயாவையும் தரிசிங்க, அன்னதானத்தையும் சாப்பிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.